இல்ல, இப்ப குரு தசை எனக்கு நடக்குது. நான் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கடனா இருக்கு ஒரே.
குரு குருதசை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த அளவுக்கு கடனாக இருக்கா?
அதான் எப்ப தீரும்?
சமாளிக்க முடியாமல் இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து.
ஆமா ஐயா.
துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி உச்சமாகி நல்ல வேளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அங்கேயும் ஏதாவது சனி செவ்வாய் சேர்ந்துருந்ததுன்னா ஊரை விட்டு ஓடி போயிருப்பீங்க.
ஆ
கடுமையான கடன் தொல்லைகள் இருக்கும். இந்த கடனெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் வாங்கின. துலா லக்னத்திற்கு வரக்கூடாத ஆறாம் அதிபதியாகிய குருதசை வந்து குருதசை சுக்கிர புக்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகுதான் கடன் அடையிறதுக்கான ஒரு அமைப்புகளே உருவாகும்.
சரிங்க ஐயா.
பொறுமையாக இருங்க, கடனெல்லாம் சமாளிக்க முடியும்.
சரி.
பெரிய அளவில் வம் வம்பு வழக்கு கேவலம் வந்துடாது. லக்னாதிபதி சந்திர அதியோகத்திலிருந்து செவ்வாயோட பிருகமங்கல யோகத்தில் உட்காந்து வலிமையாக தான் இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஜாதகங்களை ஆறாம் அதிபதி உச்சமானா நம்ம தலையில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்குவோம்.
உடம்பு
குருதசை கடைசியில தான் கடன் தீரும். சனி தசையில நல்லா இருப்பீங்க. சனி வந்து தனி புதனோடு இருக்கிறாரு. பதினோராம் இடத்தோடு சனி தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆறாம் அதிபதி கடனை கொடுத்தா பதினோராம் அதிபதி தான் இந்த கடனை தீர்ப்பார். ஆறாம் அதிபதியோட தசை இப்போ போய்கிட்டு இருக்கு. பதினாறு வருஷத்துக்கு கடன் தான். சமாளிக்க முடியாத கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் சமாளிக்கிற கடனா மாறும்.
கொஞ்சம் நல்லா இருக்குமா ஐயா சனி தசை? ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் வருது.
குருதசையை விட சனி தசை தான் உங்களுக்கு யோக தசை. சனி தசையில தான் பதினோராம் இடத்துல அவர் இருக்கிறதுனால ஓரளவிற்கு சூரியன் கூட அவர் வந்து ராகு கூட சேர்ந்து சூரியன் பலவீனமானாலும் சூரியன் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறார். ஆக அந்த அமைப்புல அம்சத்திலையும் சூரியனுடைய வீட்டில் தான் இருக்கிறார். வாழ்க்கையில எது வந்தாலும் சமாளிக்கிற jaathakam உங்க jaathakam. ஏன்னா சந்திர அதியோகத்துல சுக்கிரன் பிருகமங்கல யோகத்துல இருக்கிறார். ஆனா நான் உன்னை அடிக்கடி சொல்லுவேன், லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதியை வலுவடையக்கூடாதுன்ற வார்த்தையை முத முத அந்த வரிகளை சொன்னவன் நான் தான். இந்த அமைப்புல பாருங்க, லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி தான் உச்சமா இருக்கிறார். அதனால கடன் வாங்குறதும் உங்களுக்கு கடன் கொடுக்கறதும் உங்களுக்கு கொடுக்குறவங்க ஈஸியாக கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.